30 வருஷமாக வளர்த்துருக்காங்க. அதனுடைய பழம் ரொம்ப அந்த அல்வா டேஸ்ட்டில் இருக்குது. இந்த இதை வந்து அல்வா செய்யணும்னா நீங்கள் இதுக்கு சர்க்கரை சேர்க்க வேண்டியதில்லை. அவ்வளோ இனிப்பு தன்மை இருக்கும். அவ்வளோ இனிப்பு தன்மையுடையது. நல்ல ஒரு நெய் கூட சேர்க்க வேண்டியது. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி சக்கரை குட்டி. இந்த சக்கரை குட்டி தான் எல்லாருமே ஆர்வம்.
என்ன சார் இது இவ்வளோ இவ்வளோ குட்டியா இருக்கு, அதனால தான் சக்கரை குட்டியா பேரு?
ஆமாம், குட்டி. இது பேரே சக்கரை குட்டி, சுகர் பேபி. இயற்கையான பழங்களை உணவுகளை சாப்பிடும்போது உண்மையான ருசி தெரியும். இந்த தலைமுறைக்கு வந்து நிறைய பேர் என்னென்னா மா, பலா, வாழை இந்த முக்கனிகளுமே இப்போ கூட நிறைய பிள்ளைங்க வாங்கி சாப்பிட்றது காலையில் பார்த்தோம். ஒரு சில பிள்ளைங்க வந்து அதை வேண்டாம், பலாப்பழம்னா வேண்டாம். அப்போ அவங்களுக்கு கம்பல் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்றாங்க. அப்புறம் திருப்பியும் கேட்டால் கொடுத்தா கூட சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க உண்மையான பழத்தை வந்து நம்ம இது வரைக்கும் கொடுக்கல பேரண்ட்ஸ்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்ட் நர்சரிக்கு தாங்க வந்திருக்கோம். சென்னை கூடுவாஞ்சேரியில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா நடத்துறாங்க. இது 4வது வருஷம் இல்லை சார்.
4வது வருஷம் முக்கனி
ஒவ்வொரு வருஷமா நாங்கள் வந்திருக்கோம். நிறைய சென்னையில் இருக்கக்கூடிய வியூவர்ஸ் மக்கள் எல்லாருமே வந்து ஆர்வமாக இதை பார்ப்பாங்க.
மக்கள்
நிறைய குழந்தைங்களை வந்து விரும்பி பார்ப்பாங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா முக்கனி தாங்க. ஏன்னா நம்ம 1000 காசு அது எல்லாமே இருந்தாலும் அந்த முக்கனியை சுவைக்கிறப்ப வந்து நிறைய நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட்.
மா, பலா, வாழை இந்த முக்கனிகளை சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு அதுதான் முக்கியம், ஒரு ஆதாரமே மனிதனுக்கு ஒரு ஆதாரம்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம எவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்டாலும் இந்த பழங்கள் சாப்பிட்றப்ப நிறைய ஒரு அன்பு கிடைக்கும். பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. காலையில் வந்து ஹரிதாஸ் சார் வந்து பண்ருட்டியிலேருந்து வந்து ஓப்பன் பண்ணி துவக்கி வச்சாங்க.
பண்டிகை வந்து பார்த்தாங்க, துவக்கி வச்சாங்க.
ஸோ அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. வாங்க போயிட்டு பார்த்துலாம். சார் என்னென்னலாம் வச்சிருக்கீங்க கொஞ்சம் மக்களுக்கு காமிங்க.
இப்போ மா, பலா, வாழை இதில் வந்து இயற்கையான முறையில் பழமாக்கி நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகே சார். ஓகேங்க சார்.
அது நம்ம இந்த சீசன் இருக்க வரைக்கும் பண்ணுறோம்.
ஓகே
இப்போ நம்ம இந்த செடிகளெல்லாம் நர்சரியில், க்ரீனாக நர்சரியில் எக்ஸாட்டிக் வெரைட்டிஸ் மா, பலா, வாழை இந்த மாதிரி ரகங்களை நிறைய ரகங்களை சேல்ஸ் பண்ணுறோம். நம்ம உள்நாட்டு ரகம், வெளிநாட்டு ரகங்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
அப்போது அந்த பழங்கள் எப்படி இருக்குங்கிறத உண்மையான பழங்கள், உண்மையான மாப்பழம், உண்மையான மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் எப்படி ருசி இருக்குங்கிறத நமக்கு ஜனங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக உண்மையாகவே அதை இயற்கையாக வளர வச்சு அதனுடைய பழங்களை அறுவடை பண்ணி இயற்கையாகவே பழுக்க வச்சு நம்ம இங்கே சேல் பண்ணுறோம்.
ஆமாம். ஓ ஆமாம். நிறைய பேர் சாப்பிட்டு போகிறவங்க கூட இந்த டேஸ்ட்டில் நாங்கள் எங்கேயுமே சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே பழம் தான், அதே இமாமசம் தான் இங்கே சாப்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க சாப்பிடாத பழம் கிடையாது, ஆனால் சாப்பிட்ட பழம் தான்.
ஓகே ஓகே
ஆனால் இதே மாதிரி சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தை என்னன்னா நம்ம கொடுக்கக்கூடிய தரத்தை பொறுத்து சொல்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இதே மாதிரி எல்லாருமே பண்ணலாம். நாங்களே எப்பவும் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இதேமாதிரி நீங்களும் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட அவங்க வீடுலேயும் அவங்க தோட்டத்துலேயும் இதை பண்ண முடியும். அதுதான் நம்மளுடைய நோக்கம்.
ஓகேங்க ஓகேங்க சார்.
அதுக்காக தான் நம்ம செடிகளும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை வெரைட்டி பலாவில் வந்து எத்தனை வெரைட்டி?
பலாவில் ஒரு 20 வெரைட்டி வச்சுருக்கோம்.
ஓகேங்க சார். அதை அப்படியே பார்த்துடலாங்களா சார்?
ஸோ பலாவில் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்த்துடலாம்.
பலாவில் இது வந்து ஒரு Thailand variety, red colour fruit இருக்கக்கூடியது.
Okay sir.
இது இந்த எல்லோ மஞ்சள், அதாவது மஞ்சள் கலரில் ஃப்ரூட் இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது பாலூர் 1. அதுமாதிரி பாலூர் 1லேயே 4 பீஸ் வச்சுருக்கோம். ஏன்னா இது மக்கள் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு வெரைட்டி. அதுமாதிரி வெள்ளை பலா, இந்த சுளைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது ஒரு இயற்கையான பழம் தான். வெள்ளை நிறம்னா எல்லாருமே மஞ்சள் நிறத்தில் பார்த்துருப்பாங்க. இப்போ சிலர் சிவப்பாக பார்க்குறாங்க. அப்போ வெள்ளையாக இருக்குன்னா அது என்ன மரபணு மாற்றம் பண்ணதா அப்படின்னா இல்லை, இயற்கையாகவே அது தோன்றுறது. ஒரு சடிதி மாற்றம்னு சொல்லுவோம், அந்த மியூட்டேஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி ஆகி சில பழங்கள் வித்தியாசமாக வர்றதை அதை டெவலப் பண்ணி பண்ணக்கூடியது. அதுமாதிரி பிரெட் ஜாக் ஃப்ரூட். ப்ரெட்டுன்னா நம்ம சாதாரணமாக ஒரு பிஸ்கட்டுக்கும் ப்ரெட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இது வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த தான் பிரெட் ஜாக் ஃப்ரூட்டு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்பிள் ஜாக் ஃப்ரூட்டு. நம்ம ஒரு ஆப்பிளை சாப்பிடும்போது என்ன ஃபீல் கிடைக்குதோ அது மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து நெல்லை அல்வா. நெல்லை அல்வாவுக்கு ஃபேமஸ் நெல்லை தானே. அந்த ஊரில் இருந்து நம்ம ஹரிதாஸ் சார் அவங்க தோட்டத்தில் இந்த ஊர்ல இருந்து விதைகளை எடுத்துகிட்டு வந்து இந்த பழத்தை வளர்த்துருக்காங்க. மரத்தை கடந்த 30 வருஷமாக வளர்த்துருக்காங்க. அதனுடைய பழம் ரொம்ப அந்த அல்வா டேஸ்ட்டில் இருக்குது. இந்த இதை வந்து அல்வா செய்யணும்னா நீங்கள் இதுக்கு சர்க்கரை சேர்க்க வேண்டியதில்லை. அவ்வளோ இனிப்புத்தன்மை இருக்கும். அவ்வளோ இனிப்புத்தன்மையுடையது. நல்ல ஒரு நெய் கூட சேர்க்க வேண்டியது. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி, ஒரு இயற்கையாகவே ஒரு அல்வா உருவாகும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி. அது மாதிரி ஹரி எல்லோ மஞ்சள் தேன்பலா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரெட் ஃப்ரூட் கறிப்பலா.
ஓகேங்க சார். இப்போ பலானா நாங்கள் ஒரு அதிகபட்சம் ஒரு 2 வெரைட்டி தான் பார்த்துருக்கோம் ரோட் சைடில் விற்கிறது பண்ருட்டியில்.
ஆமாம், இது பலாவில் இவ்வளோ ரகங்கள் பண்ணியிருக்கோம். ஆமாம்,
இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வகைக்கு மேலே வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கோம். ஆமாம்,
இது எப்படி சார் உங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து இது பண்ண?
இல்லை எல்லாருமே இது வந்து நம்ம இல்லாத ஒரு விஷயத்த நம்ம பண்ணுறது எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? மக்களுக்கு புதுசாகனு சொல்லும்போது அவங்க அப்ரிசியேட் பண்ணுவாங்க. நீங்கள் யாராவது புகழ்ச்சிக்கு மயங்காத மனிதர்கள் இருக்காங்க, நீங்கள் கூட அப்படி தானே. நிறைய லைக் வந்துன்னா நிறைய கமெண்ட் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இல்லையா உங்கள் சேனல்.
ஆமாம். ஓகே.
அதே மாதிரி தான்.
இல்லை, அதை தாண்டி வந்து நம்ம நிறைய விஷயத்த வந்து தெரியாத விஷயத்த வந்து மக்கள்கிட்ட சேர்க்குறோம்.
ஆமாம், சேர்க்குறோம். அது மக்கள் நான் என்ன நினைக்கிறேன்னா, இயற்கையான பழங்களை உணவுகளை சாப்பிடும்போது உண்மையான ருசி தெரியும்.
நிறைய நல்ல விஷயங்கள் இது.
இந்த தலைமுறைக்கு வந்து நிறைய பேர் என்னென்னா மா பலா வாழை இந்த முக்கனிகளுமே இப்போ கூட நிறைய பிள்ளைங்க வாங்கி சாப்பிட்றது காலையில் பார்த்தோம். ஒரு சில பிள்ளைங்க வந்து அதை வேண்டாம், பலா பழம்னா வேண்டாம். அப்போ அவங்களுக்கு கம்பல் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்றாங்க. அப்புறம் திருப்பியும் கேட்டால் கொடுத்தா கூட சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்க உண்மையான பழத்தை வந்து நம்ம இது வரைக்கும் கொடுக்கல. பேரண்ட்ஸ் நம்ம கடையில் வாங்கி நல்ல ஷோகேஸில் அழகழகாக அடுக்கி வச்சிருக்க கொடுக்குறோம். அதில் பாதி தான் அவங்க வந்து உண்மைத்தன்மை இருக்கும். நம்ம இயற்கையாக பழுக்க வச்சு நம்ம உற்பத்தி பண்ணி பண்ணோம்னா நமக்கு உண்மையான தன்மை கிடைக்கும். அப்போ அந்த பிள்ளைங்களை எல்லாம் விரும்பி சாப்பிடும்.
ஓகேங்க சார். இப்போ மேங்கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்னு சொல்லலாம் Greenland Nursery.
ஆமாம், மேங்கோல ஒரு 100 வெரைட்டி கிட்ட வச்சுருக்கோம்.
ஏன்னா ஆமாம், நிறைய வெரைட்டி நீங்கள் அந்த மியாசாகி, அப்புறம் புது புது வெரைட்டி R2E2 mango, அது எல்லாமே போன திருவிழாவில் பார்த்துருந்தோம்.
வெரைட்டி தான் வச்சுருக்கோம். ஆமாம் ஆமாம்.
இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மேங்கோலாம் இருக்குது சார்?
இந்த மேங்கோ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இது கலாக்காய், நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச ஒரு இது. இதுலேருந்து தான் நம்ம செரி ஃப்ரூட்டு நம்ம பேக்கரியிலலாம் யூஸ் பண்ணுறாங்களே, செரி ஃப்ரூட் தயார் பண்ணுறாங்க, கேக்கில் வைக்கிறது.
ஆமாம், அந்த கேக்கில் வைக்கிறது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு ரேட்டு இது நாம்டோக் மாதிரி பர்பிள்.
ஓ
இன்னும் நல்லா பின்னி மெச்சூரிட்டி ஆகலை. இந்த கலர் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர்லாம் நம்ம ஊரில் கிடையாது.
ம்
நம்ம தாய்லாந்து வெரைட்டி இது. இது வந்து பழம் ஒரு 800 கிராம் அந்த மாதிரி வெயிட் வரும். நல்ல சதை பகுதியோடு இருக்கும், விதையோட அளவு கம்மியாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓகேங்க சார். இந்த பக்கம் வந்தோடனே மாம்பழம் வாசனை அடிக்குது சார்.
இது பண்ணுறோம். ஆமாம் ஆமாம்.
அந்த பக்கம் பழ வாசனை, இந்த பக்கம் மாம்பழம் வாசனை.
அதுமாதிரி மல்கோவா இருக்குது. அதுமாதிரி சக்கரைக்குட்டி. இந்த சக்கரைக்குட்டி தான் எல்லாருமே ஆர்வம்.
என்ன சார் இது இவ்வளோ இவ்வளோ குட்டியா இருக்கு, அதனால தான் சக்கரை குட்டியா பேரு?
ஆமாம், குட்டி. இது பேரே சக்கரைக்குட்டி, சுகர் பேபி.
ஓ
சுகர் பேபின்னா அது பேபின்னா குழந்தை, சுகர்னா சக்கரை.
ஓகே.
உங்களை அதை கற்பனை பண்ணிங்க எப்படி இருக்குன்ட்டு.
Okay okay sir.
அப்படியே கடிச்சு சாப்பிடலாம், விதையை மட்டும் துப்பிக்கலாம்.
ஓகே.
இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. இந்த செடிகளும் சேல் பண்ணுறோம்.
இதோட இது அதிகபட்சமாகவே இந்த சைஸ் தான் வருங்களா சார்?
ஆமாம், சைஸ் இவ்வளவுதான், நிறைய காய்க்கும். ஆனால் இது இமாம் பசந்த் ஒரு 800 கிராம் 1 கிலோ வர்றது.
ஓகே
இயற்கையான விளைவிச்ச ஒரு பழம், நல்ல மணமாக இருக்கும்.
ஓகே.
அதாவது இயற்கையாக வந்த பழங்களும் நம்ம செயற்கையாக விளைவிக்கிற பழத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இது நம்ம கிட்ட வந்தாலே அந்த கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே மணம் வரும். அந்த மாதிரி ஒரு தன்மையோடு இருக்கும். இது பனானா மேங்கோ. இது பனானா மேங்கோ. இது நம்ம தோட்டத்தில் தாய்லாந்து வெரைட்டி. நம்ம தோட்டத்தில் வச்சு 3 வருஷத்தில் காய்ச்ச ஒரு வெரைட்டி.
பார்க்க வாழைப்பழம் மாதிரியே இருக்கு.
ஆமாம், வாழைப்பழம் மாதிரி இருக்கும். இதில் அந்த ஒரே மரத்தில் 3 வருஷத்துல 42 காய் காய்ச்சது. அதனால கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இல்லைன்னா இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு இதில் இன்னும் ஒரு 20% சைஸ் பெருசாகவே ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பென்கன் லிங்க். பாருங்க, இந்த மாதிரி கலரில் பழம் பார்த்துருக்க மாட்டீங்க. பென்கன் லிங்க் இது ஒரு தாய்லாந்து வெரைட்டி. இது நம்ம மாடியிலே வளர்த்து லாஸ்ட் இயர் பழம்லாம் சாப்பிட்டோம். ஸ்கின் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். ஆனால் ரொம்ப சதை வந்து ரொம்ப சாஃப்டாக, அது ஒரு அல்வா கட் பண்ணால் அப்படியே எப்படி நெளியும், அது ஒரு இதாகும் இல்லையா, அதே மாதிரி இருக்கும் அந்த பழம் சதை பகுதி பார்த்தீங்கன்னா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜவ்வாரி. இது வந்து அரக்கோணம் அந்த ஏரியாவில் ஒரு ஃபேமஸான வெரைட்டி. ரொம்ப சதையோடு இருக்கும். நல்ல விதை வந்து சின்ன பகுதியாக இருக்கும். நம்ம நாட்டு வெரைட்டி. இப்போ நம்ம வெளிநாட்டு ரகங்கள் மட்டும் இல்லை, நாட்டு வெரைட்டிக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். அது நல்ல தரமான ஒரு ரகமாக இருந்தால். அதேமாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெயிண்ட் ஐவரி. ஒரு பழம் பார்த்தீங்கன்னா 800 கிராம் 1 கிலோ வெயிட் வரும். ஒரு யானையினோட தந்தம் மாதிரி இருக்கும் பாருங்க. இது காய நல்ல முக்கால் விளைச்சல் தான் இருக்குது. இன்னும் ஒரு 20 நாள் ஆகும் இது பழுக்கிறதுக்கு. பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹைட்டு பாருங்களேன், ஒரு கையில் வச்சா கூட எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி.
ஒரு யானையோட தந்தம் போல காட்சி அளிக்குது.
ஆமாம், அது இந்த மாதிரி இருக்கும். நல்லா பெருசாகும். இது ஒரு மரத்தில் நிறைய காய்ச்சதுனால கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குது. இதே வந்து கம்மியான காய்களை நம்ம அளவு பண்ணோம்னா சைஸ் பெருசாகும்.
ஓகே.
இது வந்து கோட்டுருக்கோணம் செங்க வெருக்கன் நல்ல ஒரு அட்ராக்டிவ். இது நம்ம தோட்டத்திலே காய்ச்சது தான். எப்படி இருக்கு பாருங்க.
ஓ
இதை நான் தமிழ்நாட்டின் மியாசாக்கின்னு சொல்லுவேன்.
ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு காலையில் வந்தவங்க நிறைய பேர் சாப்பிட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இது அழிஞ்சிட்டு வர்றது.
ஆமாம்.
இந்த ரகம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியல. இந்த இளம் தலைமுறையினருக்கு இதை நம்ம கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக நம்ம ஒரு 2 வருஷத்தில் காய்க்கிற செடி கூட ஒரு 450 ரூபாங்கிற ரேஞ்சில் தான் சேல்ஸ் பண்ணுறோம். இதை மாடியிலையும் வளர்க்கலாம், தரையிலையும் வளர்க்கலாம். 2 சீசன் காய்க்கும். ஒரு சீசன் இல்லை, 2 சீசன் காய்க்கும். நம்ம சமையலுக்கு இதை யூஸ் பண்ணலாம், குழம்பு செய்கிறது கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான வெரைட்டி. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது மியாசாக்கி. இது தமிழ்நாட்டின் மியாசாக்கி, இது ஜப்பான் மியாசாக்கி.
எஸ்.
இது நல்லா, இதுவும் மெச்சூரிட்டி ஆகலை. நமக்கு கொஞ்சம் ரேர் வெரைட்டிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கலரில் தான் வரும். மியாசாக்கி இந்த கலரில் தான் வரும். நல்லா மெச்சூரிட்டி ஆகும்போது இந்த கலர் வரும். அப்போ மாதிரி அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது கேசர். கேசர் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ஒரு ஃபேமஸான ஒரு வெரைட்டி. இதுவும் வந்து ஒரு சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதனுடைய டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பு பாருங்கள், ஒரு நீளம், அதில் ஒரு மூக்கு.
ஆமாம், நார்மலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப் இருக்கு.
இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம், நல்லாயிருக்கும். இது நாட்டு மாம்பழம். நாட்டு மாம்பழம் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு வெரைட்டி. நான் ஃப்ரெண்டு ஒருத்தருடைய தோட்டத்துலேருந்து அவர் எடுத்துகிட்டு வந்தது.
Okay okay.
ஆமாம், அப்படியே இங்கே வாங்க, மல்லிகா இருக்குது பாருங்கள். இங்கேயும் கலாக்கா விட்டுருக்கோம், பழைய செடி.
ஆமாங்க. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா மல்லிகா. இது ஒரு உயர் விளைச்சல் இருக்கும்.
Mallika.
அதாவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பழம் பெருசாக வரும். இது நிறைய காய்ச்சதுனால சைஸ் வரல. இது ஒரு 600-700 கிராம் வெயிட் வர மாதிரி பெருசாக வரும்.
ஓகே
அதே மாதிரி அல்போன்சா. அல்போன்சா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு தரமான ஒரு மாம்பழம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஷைனிங்காக இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். என்னடா நம்ம கடைகளில் பெரிய கடைகளில் வாங்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, இது எல்லாம் கொஞ்சம் கலர் அப்படி இருக்குன்னு நினச்சா இதுக்கு நம்மளாம் பூச்சி மருந்து எதுவும் ஸ்ப்ரே பண்ணலை. இயற்கையாக வளர்த்து இயற்கையாகவே பழுக்க வச்சுருக்கோம். இது நீங்கள் ஒரு கெமிக்கல் யூஸ் பண்ணி வேறு முறைகளில் பழுக்க வச்சோன்னா இன்னும் கலர் அட்ராக்டிவாக இருக்கும். ஆனால் உள்ள விஷயம் கம்மியாக இருக்கும். இது பழம் அவ்வளோ டேஸ்ட் தேன் மாதிரி இருக்கும்.
okay
இது KO8ங்கிற ஒரு ரகம், ஒரு நாட்டு பழைய ஒரு ரகம் தான். இப்போ பெரும்பாலும் இந்த மார்க்கெட்டில் இல்லாத ஒரு ரகம். நல்லாயிருக்கும் பழம். இது பங்கனப்பள்ளி.
ஓகே.
பங்கனப்பள்ளியும் அதே தான். இதெல்லாம் கட் பண்ணி சாப்பிடும்போது ஒரு தேன் மாதிரி ஒரு சுவை கிடைக்கும் இந்த இது கூட.
ஆனா
அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நீலிஷா. இந்த பங்கனப்பள்ளியோட ஒட்டு சேர்த்த ஒரு ரகம் தான் இந்த நீலிஷாங்கிற ரகம். இந்த ரகங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நான் முதல்ல உங்களுக்கு சக்கரை குட்டி காமிச்சேன். இது தாய்லாந்தினுடைய சக்கரை குட்டி.
ஆமாங்க சார்.
இது நம்ம தோட்டத்தில், ஆமாம், அது மாதிரி தான் இருக்குது குட்டியா.
இது அதை விட குட்டியாக இருக்குது சார் பார்க்க.
இது தாய்லாந்து வெரைட்டி.
ஓகேங்க சார். இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை சார், லைஃப்லேயே இதெல்லாம் பார்த்ததே இல்லை.
ஆமாம், நான் பார்த்ததில்ல. இது பெங்களூரா. இந்த பெங்களூரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலும் ஒரு இதுக்காக வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கட்டிமோன். இது ஸ்வீட் கட்டிமோன்னு சொல்லுவோம். அதாவது பேர்லேயே இருக்குது ஸ்வீட் கட்டிமோன்ங்கிறது, ஸ்வீட்டுங்கிற வார்த்தை.
ஓகே ஓகே
அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். 2 சீசன் காய்க்கும். Thailand variety.
ஓகேங்க.
இது நேந்திரன் பழம். இந்த முக்கனிங்களை குறிக்கிறதுக்காக இந்த பழமும் வச்சுருக்கோம். ஸ்டார் ஃப்ரூட்டு, பம்பளி மாசு. பம்பளி மாசு தெரியும். இது வந்து உடம்பு நல்லா குண்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் பம்பளி மாசு மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சாப்பிட்டா அவங்களுக்கு உடலுடைய எடை குறையும். அது நல்ல ஒரு ஃப்ரூட்டு.
ஓ ஓகேங்க ஓகேங்க.
இது நோனி ஃப்ரூட்டு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பெப்பர், தாய்லாந்து பெப்பர். இது வந்து ட்ரீ பெப்பர். மிளகு, நம்ம நல்ல மிளகு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒரு கொடிமாய் படர்ந்து போய் செடியாக வளரக்கூடியது.
ஆமாங்க சார்.
சைனாவில் இது வந்து சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு அழகுபடுத்துறதுக்கும் சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ஓ
ஒரு நல்ல வெரைட்டி.
ஓகே
இது வந்து கேட் ஃப்ரூட்டு. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கேட் ஃப்ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூனையினுடைய கண்ணு மாதிரி இருக்கும். அந்த வெள்ளையில் பூனையினோட கண்ணு மாதிரி இருக்கிறதுனால கேட் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. இது வாட்டர் ஆப்பிள். இது ஒரு வெரைட்டி. இது கலாக்காய். இது ஒரு வாட்டர் ஆப்பிள். இது காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க
நம்ம இது தாய் கிங் சப்போட்டா. தாய் கிங் சப்போட்டானா நம்ம நார்மல் சப்போட்டாவை விட கொஞ்சம் பெருசாக வரும். இது இன்னும் ஒரு அரை மடங்கு, அதாவது ஒரு 500 கிராம் வர அளவுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் சைஸுக்கு வரும். இது மேமி சப்போட்டா இது பேர். இந்த மாதிரி இது யாரும் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
சப்போட்டா இவ்வளோ பெருசு இருக்கு.
ஆமாம், பெருசாக இருக்கும். ஒரு தேங்காய் அளவுக்கு வரும், ஒரு சின்ன தேங்காய் அளவுக்கு வரும். இது ஒரு அரை சைஸ் தான், இன்னும் பெருசாகும். அதுமாதிரி இது கிரேப் கொய்யா. கிரேப் கொய்யாங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து திராட்சை பழமாய் கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த இருக்குல்லையா, இது மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும்.
ஓகே
இதுதான் மேக்ஸிமம் சைஸு. ரெட் ரம்புட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 காய்ச்சி தென்னை. ஒரு கொலையிலே 100க்கு மேலே காய்கள் இருக்கும். ஒரு தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு 12 கொலைகள் வரும். அதாவது ஒரு மாதம் ஒரு கொலைகள் வரும். அந்த அப்படி பார்க்கும்போது நமக்கு 1000க்கு மேற்பட்ட காய்கள் ஒரு வருஷத்தில் நமக்கு இந்த மாதிரி தென்னையில் கிடைக்கும்.
ஓகே சார். இதுக்குள்ள தண்ணி, இளநீ, தேங்காய் எல்லாமே இருக்குங்களா?
இந்த தண்ணி எல்லாமே டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கும். சாப்பிட்டவங்க எல்லாருமே நம்ம கட் பண்ணி கொடுத்தோம், எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு ஆச்சரியப்பட்டாங்க.
ஓகே
ஏன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது. இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் வித்தியாசமான வகையான செடிகளை தான் நம்ம கிரீன் நர்சரியில் சேல் பண்ணுறோம்.
ஓகே
இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த கண்காட்சி வந்து நாளையோட முடியுது. நாளைக்கும் சிறப்பு விருந்தினராக நம்ம அருண் டெரஸ் கார்டனுங்கிற அவருடைய அருண் மிஸ்டர் அருண்ங்கிறவங்க வராங்க.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பழங்கள் வந்து இந்த சீசன் முடிகிற வரைக்குமே நம்ம தோட்டத்துலேருந்து பண்ணையிலேருந்து வர்றதை பொறுத்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து வாங்கி பயன்படுறோம்.
ஓகே. இப்போ நாளைக்கு வர மக்களுக்கு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணுறதுக்கு பலா மாம்பழம்லாம் கொடுப்பீங்களா?
எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் டேஸ்ட் பண்ணுறது கொடுக்குறோம்.
ஓகே
அவங்க அது பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா செடிகளை வாங்கி கூட வளர்க்கலாம்.
ஓகே. ஸோ இந்த நம்ம உழவின்றி உணவில்லை சேனலில் வந்து நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க உங்கள் இதோட முக்கனி திருவிழா மூலயமா.
சரி, ஆமாம்,
இந்த மாதிரி நீங்கள் வருடம் வருடம் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிக்கிறோம் சார்.
நன்றி.
Thank you sir.
Okay.